தமிழ்நாட்டிலே ஆரம்ப கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு எல்லா கிராமங்களிலும் ஆரம்ப கல்விக்கூடங்களை திறந்து வைக்கிற அந்த மாபெரும் பணியிலே ஈடுபட்டார்கள். அதை போல பல்வேறு வளர்ச்சி பணிகளிலே தமிழ்நாட்டிலே அது தொழில்துறையாக இருந்தாலும் பல்வேறு வளர்ச்சி பணிகளை மேற்கொள்வதற்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது பணியாற்றியிருக்கிறார். இவ்வளவு சிறப்புகளை பெற்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பிறந்த நாள் ஜூலை பதினைந்து. ஜூலை பதினைந்து நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தவர் முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்து அதனையும் சட்டமாக்கி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மாணவ மாணவிகளுக்கு இந்த கல்வி வளர்ச்சி பெறுவதற்கு பேருதவியாக நம்முடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் விளங்குகிறார்கள். அதே நேரத்திலே நம்முடைய பேரறிஞர் தந்தை அண்ணா அவர்களும் கல்வி வளர்ச்சிக்கு அரும்பணியாற்றியவர். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பீட்டிலே பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்று பள்ளி கட்டிடங்களை எல்லாம் கட்டித்தருகிற அந்த பணியினை தொடங்கி வைத்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.